Hi friends, நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட நெக்ஸ்ட் மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் தரப்புல இருந்து ஒரு முக்கிய அப்டேட் வந்திருக்கு. அதை பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சிஎஸ்கே சீசன் பார்த்தீங்கன்னா இந்த தடவை கொஞ்சம் புவராக தான் இருந்திருக்கு. அஞ்சு மேட்ச்ல நாலு மேட்ச் தோத்துருக்காங்க. ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் வின் பண்ணிருக்காங்க மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக. லாஸ்ட்டாக விளையாண்ட பஞ்சாபுக்கு எதிராகவும் பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி தான் கிடைச்சிச்சு. சிஎஸ்கே தங்களோட நெக்ஸ்ட் மேட்சை பார்த்தீங்கன்னா கேகேஆர்ல ஹோம்ல விளையாட போறாங்க சிஎஸ்கே சேப்பாக்கில். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரஸ் கான்ஃபரன்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. இதுல ஸ்டீவன் ஃபிளமிங் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அப்டேட் கொடுத்திருக்காரு. ருதுராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல இருந்து ரூல் அவுட் ஆயிட்டாரு எல்போ இன்ஜுரி காரணமாக. அவருக்கு ராஜஸ்தானுக்கு எதிராக விளையாடும் போது எல்போ அடிபட்டுச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியா விளையாடல அவர். இப்போ இந்த சீசன்ல இருந்தே பார்த்தீங்கன்னா அவர் ரூல் அவுட் ஆயிட்டாரு. மீதம் இருக்க மேட்சஸ் பார்த்தீங்கன்னா Ms dhoni தான் கேப்டன்ஷிப் பண்ண போறாரு. மீண்டும் பார்த்தீங்கன்னா தல தோனி பார்த்தீங்கன்னா கேப்டன் பண்றாரு. இந்த அப்டேட்டை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தங்களோட அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டு தெரிவிச்சிருக்காங்க. Ms dhoni மீண்டும் கேப்டன் ஆனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ கேகேஆர் சிஎஸ்கே மேட்சை பார்த்துடலாம். இந்த ரெண்டு டீமும் இது வரைக்கும் ஹெட் ஹெட்ல மொத்தமா முப்பது மேட்ச் விளையாண்டுருக்காங்க. இதுல பத்தொன்பது மேட்ச் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வின் பண்ணிருக்காங்க. மீதி இருக்க பத்து மேட்ச் பார்த்தீங்கன்னா கேகேஆர் வின் பண்ணிருக்காங்க. ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா டைல முடிஞ்சிருக்கு. இந்த சீசன்ல கேகேஆர் அஞ்சு மேட்ச்ல ரெண்டு மேட்ச் தான் வின் பண்ணிருக்காங்க. மூ- மூணு மேட்ச் பார்த்தீங்கன்னா தோத்துருக்காங்க. லாஸ்டா எல்எஸ்ஜியோட பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி கிடைச்சிச்சு அவங்களுக்கு. ரெண்டு டீமுமே தோல்வியில இருந்து வரதுனால இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமுமே ஒரு மஸ்ட் வின் கேமா தான் இருக்கும். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட நம்மளோட ப்ரெடிக்ஷன் லெவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கேகேஆரோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்துடலாம். Quinton de Kock, Sunil Narine, Ajinkya Rahane, Venkatesh Iyer, Rinku Singh, Andre Russell, Ramandeep Singh, Harshit Rana, Vaibhav Arora, Spencer Johnson, Varun Chakravarthy இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இம்பாக்ட் பிளேயரா பார்த்தீங்கன்னா எப்படியும் அங்கிரிஷ் ரகுவன்சி தான் வருவார். இப்போ சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தலாம். ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஒரு யங் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ருத்துராஜுக்கு பதிலாக ஷேக் ரஷீத் பார்த்தீங்கன்னா இருக்காரு தேர்ட் பிளேஸ்ல. சிவம் துபே, Ms dhoni, ரவீந்திர ஜடேஜா, விஜய் சங்கர், ரவிச்சந்திரன் அஸ்வின், நூர் அகமது, முகேஷ் சௌத்ரிக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அன்ஷுல் கம்போஜை கூட எடுத்துட்டு வரலாம் சிஎஸ்கே. கலீல் அகமத் இந்த பிளேஸ்ல இருக்காங்க. இம்பாக்ட் பிளேயரா பார்த்தீங்கன்னா மதிஷா பதிரானா தான் வருவாரு. கேகேஆர் சிஎஸ்கே விளையாட போற மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு செவன் தேர்ட்டி பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ருத்ராஜுக்கு ரீப்ளேஸ்மெண்டா எந்த பிளேயரை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே எடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் வேணா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பை பை.